வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேங்காய் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். erode மாவட்டம் பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1588 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 4 ரூபாய் 80 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் 20 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் அரச்சலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 4000 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 24 ரூபாய் 29 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 27 ரூபாய் 45 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 14,670 கிலோ தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 22 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 15,000 கிலோ தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 24 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 26 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் கசங்கல் தேங்காய் மட்டை உரித்தது ஒரு கிலோ அதிகபட்சம் 27 ரூபாய் 50 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பச்சை தேங்காய் மட்டை உரித்தது ஒரு கிலோ அதிகபட்சம் 25 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சி மார்க்கெட்டில் கருப்பு தேங்காய் மட்டை உரித்தது ஒரு கிலோ அதிகபட்சம் 27 ரூபாய் 50 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பச்சை தேங்காய் மட்டை உரித்தது ஒரு கிலோ அதிகபட்சம் 25 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் கருப்பு தேங்காய் மட்டை உரித்தது ஒரு கிலோ அதிகபட்சம் 27 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பச்சை தேங்காய் மட்டை உரித்தது ஒரு கிலோ அதிகபட்சம் 24 ரூபாய் 50 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.